ஹாய் ஹலோ எல்லாருக்குமே வணக்கம். நான் தான் உங்கள் ஏஞ்சல் லைஃப் ஸ்டைல். சரி வாங்க, இன்றைக்கி வந்து என்ன மூலிகை செடின்னா இது வந்து அம்மன் பச்சரிசி. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக யூஸ் ஆகுதுன்னா வயிற்று புண்ணு, அப்புறம் வந்து வாய்ப்புண்ணு, இதெல்லாம் வந்து இருக்கிறவங்க நம்ம இதை சாப்பிட்டுட்டே வந்தாக்கா சரியாகும். இது பேர் தான் வந்து அம்மன் பச்சரிசின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நம்ம சட்னி தான் செய்ய போகிறோம். சட்னி வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசை எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். இது சேர்த்துட்டே வந்தோம்னா நமக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் வந்து இந்த பால் இருக்குது பார்த்திங்களா, இப்படி உடச்சி பார்த்தாங்கன்னா அதில் வந்து மில்க் வருது. அது வந்து மருவில் வச்சுட்டே வந்தோம்னா சீக்கிரமாக வந்து உதிர்ந்துரும்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து சாப்பிட்டாவும் ரொம்பவே நல்லது, உடம்புக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியது தான். ஸோ வாங்க எப்படி சட்னி வந்து நம்ம செய்யலான்றதை பார்ப்போம். ஓகேங்களா, நல்லா வந்து க கழுவி வச்சுருக்கேன் க்ளீன் பண்ணி. ஸோ இதை நல்லா கழுவிட்டு தேவையான பொருட்கள் வெங்காயம், பூண்டு, கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, புளி இதெல்லாம் எடுத்து வச்சுக்கணும். கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு போட்டுட்டு பச்சை மிளகா, வெங்காயம், பூண்டு எல்லாமே போட்டுட்டு அது வதங்கின பிறகு லைட்டாக வதங்கணும். ஃபைவ் மினிட்ஸ் வதங்கினா போதும். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ஓகே, இது நல்லா வெ ஆறட்டும். தேவையான அளவுக்கு நீங்கள் காரத்தை போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம மிக்சியில் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு மிக்சியில் அரைச்சிட்டு தாளிச்சோம்னா எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நம்ம தாளிச்சுப்போம். தாளிச்சிட்டு இட்லிக்கு தோசைக்கு எல்லாத்துக்குமே வந்து இது செட் ஆகும். ஸோ பிடிச்சிருந்தா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நல்லாவே இருக்கும். ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு தான். உடம்புக்கு வந்து வந்து எல்லாத்துக்குமே வந்து லேடிஸ்க்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவு தான். ஸோ இது வந்து குளிர்ச்சிக்கும் நல்லாயிருக்கும். ஹீட் ஹீட் பாடி இருக்கவங்களுக்குலாம் வந்து இது சாப்பிட்டுட்டே வந்தோம்னா உடம்பு வந்து குளிர்ச்சியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத சொல்லுங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.